ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரான் மீது இஸ்ரேல் தொடுத்துள்ள தாக்குதல் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தீவிரமானது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் அனைத்து இஸ்ரேலிய நகரங்கள் மீதும் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை மழையாக பொழிகிறது. அமெரிக்காவில் உள்ள நியூ ஜெர்சியை விட இஸ்ரேல் சிறிய நாடு. ஆனால் ஈரான் இஸ்ரேலை விட பல மடங்கு பெரிய நாடு. மக்கள் தொகை அடிப்படையில் ஈரான் இஸ்ரேலை விட பெரிய நாடு. இஸ்ரேலின் மக்கள் தொகை ஒரு கோடி. குறிப்பாக இஸ்ரேலில் ஒன்று புள்ளி ஏழு லட்சம் இராணுவ வீரர்கள் உள்ளனர். ஆனால் ஈரான் ஆறு லட்சம் இராணுவ வீரர்களை கொண்டுள்ளது. இது இஸ்ரேலை விட ஆறு மடங்கு அதிகம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டுகளில் ஈரானின் இராணுவ பட்ஜெட் சுமார் அறுபத்திரண்டாயிரம் கோடி ரூபாயாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் இராணுவ பட்ஜெட் சுமார் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய். இது ஈரானை விட இரண்டு மடங்கு அதிகம். இஸ்ரேல் தனது பாதுகாப்பு பட்ஜெட்டில் ஈரானை விட அதிகமாக செலவிடுகிறது. இஸ்ரேலிடம் போருக்கு தயாராக முன்னூற்று நாற்பது இராணுவ விமானங்கள் உள்ளன. அவற்றில் நீண்ட தூரத் தாக்குதல்களைச் செய்யக்கூடிய அதிநவீன போர் விமானமான எஃப் பதினைந்து, எதிரி ரேடாரால் கண்டறியப்படாமல் பறக்கக்கூடிய ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானமான எஃப் முப்பத்தைந்து மற்றும் அதிவேக தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் ஆகியவை அடங்கும். ஈரானில் சுமார் முன்னூற்று இருபது எஃப் நான்கு, எஃப் ஐந்து மற்றும் எஃப் பதினான்கு போர் விமானங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பழைய விமானங்களில் எத்தனை உண்மையில் பறக்கும் திறன் கொண்டவை என்பது தெளிவாக தெரியவில்லை என்று இராணுவ நிபுணர்கள் கூறியுள்ளனர். புவியியல் ரீதியாக இஸ்ரேல் ஈரானில் இருந்து இரண்டாயிரத்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இதன் பொருள் இரு நாடுகளும் ஏவுகணைகள் மூலம் மட்டுமே ஒன்றையொன்று தாக்க முடியும். அதனால்தான் ஏவுகணை திட்டம் ஈரானுக்கு மிகவும் முக்கியமானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு வரை ஈராக்குடனான போரின் போது அதன் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தியில் அது அதிக கவனம் செலுத்தத் தொடங்கியது. ஈரான் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் மாறுபட்ட ஏவுகணை ஆயுதக் கிடங்கை கொண்டுள்ளது என்று கூறப்படுகிறது. அதன் ஆயுதக் கிடங்கில் ஆயிரக்கணக்கான பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு நிலவரப்படி ஈரானிடம் மூவாயிரம்க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணைகள் இஸ்ரேல் மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பாவை அடையும் திறன் கொண்டவை. கடந்த பதினைந்து ஆண்டுகளில் இந்த ஏவுகணைகளின் துல்லியம் மற்றும் வரம்பை மேம்படுத்துவதில் ஈரான் குறிப்பிடத்தக்க முதலீடுகளை செய்துள்ளது. இந்த ஈரானிய ஏவுகணைகள் அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளன. ஈரான் இன்னும் அமெரிக்காவை அடையக்கூடிய ஏவுகணையை உருவாக்கவில்லை என்றாலும், ஈரான் நீண்ட தூர ஏவுகணை தொழில்நுட்பங்களை தீவிரமாக உருவாக்கி வருகிறது. ஈரான் நீண்ட தூர திறன்களை கொண்ட ஏராளமான ஏவுகணைகளை கொண்டுள்ளது. உதாரணமாக, இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய கோர்ராம்ஷஹர் மைனஸ் நான்கு கோர்ராம்ஷஹர் ஏவுகணை, அணு ஆயுதம் கொண்ட சௌமர் குரூஸ் ஏவுகணை, ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய ஹோவைசே ஏவுகணை மற்றும் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய பாவே ஏவுகணை ஆகியவை முக்கியமானவை.
ஈரானில் நடுத்தர தூரம் செல்லக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளும் உள்ளன. ஈரான் ஆயிரத்து முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் ஷஹாப் மைனஸ் மூன்று, ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் காதர், ஆயிரத்து எண்ணூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் எமாத் போன்ற திரவ எரிபொருள் ஏவுகணைகளை கொண்டுள்ளது. திட எரிபொருளால் இயக்கப்படும் மேம்பட்ட வழிகாட்டுதல் அமைப்புகளை கொண்ட அதிநவீன ஏவுகணையான கைபர் ஷேகான் ஆயிரத்து நானூற்று ஐம்பது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது. இதேபோல் ஹஜ் காசெம் ஏவுகணை ஆயிரத்து நானூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது. மேலும் இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திட எரிபொருள் சஜ்ஜால் ஏவுகணை ஈரானின் உள்நாட்டு திறன்களில் ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். ஐநூறு முதல் ஆயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணை தொடரில் ஷஹாப் மைனஸ் ஒன்று, ஷஹாப் மைனஸ் இரண்டு, ஃபதே மைனஸ் நூற்று பத்து, ஃபதே மைனஸ் முன்னூற்று பதிமூன்று, ராட் மைனஸ் ஐநூறு, சோல்ஃபாகர் மற்றும் டெஸ்ஃபுல் ஆகியவை அடங்கும். இந்த ஏவுகணைகளில் பல அதிக துல்லியத்தை நிரூபித்துள்ளன. ஏவுகணைகளை வேகமாக உருவாக்கி வரும் ஈரான் இரண்டாயிரத்து பதினேழு முதல் லெபனானில் உள்ள ஹெஸ்பொல்லா, ஏமனில் உள்ள ஹூதிகள் மற்றும் காசாவில் உள்ள ஹமாஸ் போன்ற பயங்கரவாத குழுக்களுக்கு ஏவுகணை படைகளை வழங்கி வருகிறது. ஐ நா பாதுகாப்பு கவுன்சில் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் ஏவுகணைகளை உருவாக்குவதை நிறுத்துமாறு ஈரானை வலியுறுத்தும் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. அந்த தீர்மானம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இல் காலாவதியானது. அதன் பிறகு ஈரான் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் ஏவுகணைகளை விரைவாக உற்பத்தி செய்யத் தொடங்கியது. ஈரானின் மிகவும் மேம்பட்ட ஏவுகணைகள் மிகவும் மேம்பட்ட ஏவுகணை எதிர்ப்பு கேடயங்கள் மற்றும் ஊடுருவும் திறன்களை கொண்டுள்ளன. ஈரான் ஏவுகணைகளில் கவனம் செலுத்தும் அதே வேளையில் இஸ்ரேல் அதன் வான் பாதுகாப்பு அமைப்பில் அதிக கவனம் செலுத்துகிறது. குறிப்பாக அதன் இரும்பு டோம் மற்றும் ஏரோ அமைப்புகள் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்பின் முதுகெலும்பாகும். ஏற்கனவே ஈரானால் ஏவப்பட்ட அனைத்து ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களும் இஸ்ரேலின் இரும்பு டோம் மற்றும் ஏரோ அமைப்புகளால் இடைமறித்து அழிக்கப்பட்டுள்ளன. எனவே இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு மிகவும் வலுவாக உள்ளது. இந்த பின்னணியில் ஆபரேஷன் ரைசிங் லயன் மூலம் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் விரும்புகிறது. இஸ்ரேல் இதற்கு சரியான நேரம் என்று முடிவு செய்துள்ளது. ஈரானின் ஆதரவின் கீழ் லெபனான், சிரியா, ஏமன் மற்றும் காசா ஆகிய இடங்களில் செயல்பட்டு வந்த ஹெஸ்பொல்லா, ஹவுதி மற்றும் ஹமாஸ் போன்ற பயங்கரவாத அமைப்புகள் முற்றிலுமாக தோற்கடிக்கப்பட்டுள்ளன. கடந்த அக்டோபரில் இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் அழிக்கப்பட்டுள்ளன. பலவீனமான ஈரானை இப்போது தாக்குவது சரியாக இருக்கும் என்று நினைத்து இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற நடவடிக்கையை தொடங்கியது. இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு ஆசியாவை ஆதிக்கம் செலுத்தும் அமெரிக்காவின் கனவு வியட்நாம் போருடன் முடிவுக்கு வந்தது. அதைத் தொடர்ந்து ஈரானில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் ஆசியாவை அமெரிக்காவால் அணுக முடியாததாக மாற்றியது. ஆப்கானிஸ்தான் வழியாக மேலாதிக்க அரசியலை நிறுவும் முயற்சியும் தோல்வியில் முடிந்தது. ரஷ்யா, சீனா, இந்தியா, வட கொரியா, வியட்நாம் மற்றும் ஈரான் ஆகியவை ஆசியாவின் எல்லை நாடுகளாக நின்று ஆசியாவில் அமெரிக்காவின் ஆதிக்கத்தை தடுத்து வருகின்றன.
அதனால்தான் அமெரிக்கா கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஈரானை தோற்கடிக்க முயற்சித்து வருகிறது. அமெரிக்காவின் முதல் இலக்கு ஈரானில் ஆட்சி மாற்றம். அப்போதுதான் அமெரிக்கா மத்திய ஆசியாவில் நுழைய முடியும். இப்போது ஆபரேஷன் ரைசிங் லயன் மூலம் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கொமேனியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டுவர முடியும் என்று இஸ்ரேல் நம்புகிறது. இதன் மூலம் தங்களுக்கு அச்சுறுத்தலாக இல்லாத ஒரு நட்பு ஆட்சியை ஈரானில் நிறுவ முடியும் என்றும் இஸ்ரேல் நம்புகிறது. இந்த இஸ்ரேலிய திட்டத்தின் பின்னணியில் அமெரிக்கா இருப்பதாக ஈரான் உறுதியாக நம்புகிறது. இதன் காரணமாக இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை ஈரான் தீவிரப்படுத்தியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் ஏற்கனவே மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக நடந்து வரும் நிலையில், முழு அளவிலான இஸ்ரேல் ஈரான் போர் எங்கே முடிவடையும் என்று சர்வதேச நாடுகள் கவலைப்படுகின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.